அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் எழுபத்தி மூன்று. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனு கரும்பு யாமம் வைரவர் எத்தும் பொழுதமக்கென்றும் வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
அபிராமி வல்லியே, நினக்கு பிரியமான மாலை கடம்பு, ஆயுதமோ பஞ்சபுஷ்பபானம் கரும்பு, வில் காணும். மந்திர சாதர்கள் பைரவர்கள் இவர்கள் யாவரும் துதிக்கும் நேரம் நடு ஜாமமாகும். உய்வை தருவதற்கு உள்ளதான பாதுகாப்பு அவளது திருவடியே. தேவிக்கு நான்கு திருக்கரங்கள். நினது திருமேனியின் ஒளி சிவப்பு. திருநாமம் என்று ஒன்றுண்டு, அது என்னவாம்? திரிபுரை. ஆமாம், திரிபுரை விழிகள் மூன்றாம்.
பாடல் எழுபத்தி நான்கு. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் மாலனும் அயனும் பரவும் அபிராமி வல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவைய ஆளவும் பாலவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே.
சிவபெருமானுக்கு மூன்று விழிகள். வேதங்களும் திருமாலும் பிரம்ம தேவனும் ஒருங்கே தேவி அபிராமி வல்லியின் மலர் திருவடிகளை முக்தி பெறத்தக்கது என்று எப்போதும் தியானிப்பவராம். ரம்பையர்கள் திரு நடனம் புரிவர், பாடல்கள் பாடவும் அவற்றை கண்டும் கேட்டும் இன்பம் பெறுவர். இவர்கள் எல்லோருடனும் கற்பகச் சோலையில் இந்திரன் போல் வீற்றிருப்பார் அல்லவா?